வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல சின்னதா ஒரு வாலடைல் பார்த்தீங்கன்னா இருந்தது. ஒரு 100, 120 பாயிண்ட்ஸ் அளவுக்கான வாலடைல் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல இருந்தது. பட் இன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேல நிஃப்டி 50 ஒரு 32 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த கொடுத்து இன்னைக்கு டேவை கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. அதே சமயத்தில் பேங்க் நிஃப்டி ஒரு 225 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பட் இன்னைக்கு டேலையும் எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா செல்லராக வந்து வந்திருக்காங்க. இன்னைக்கு டேல கிட்டத்தட்ட 3500 கோடிக்கு வந்து எஃப்ஐஎஸ் வித்திருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் வந்து ஒரு 2670 கோடிக்கு பை பண்ணி ஒரு சப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் மார்க்கெட்டுக்கு இன்னைக்கு ஊமை குத்து குத்துன மாதிரி பெருசாக எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸும் இல்லை. ஒரு பக்கம் இவன் விற்கிறதா அவன் பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு வாங்கி உள்ளே போட்டுக்கிட்டு தான் இருக்கான். ஸோ பெரிய ஒரு பாதிப்பு நம்ம மார்க்கெட்டுக்கு இல்லை. பட் அதே சமயத்தில் எஃப்ஐஎஸ் இந்த வீக் தான் கொஞ்சம் வந்து அதிகப்படியாக விற்கவே வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் போன மாதம் விற்ற அளவுக்கு இந்த மாதம் இவங்க விற்க முடியுமான்னு கேட்டால் விற்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி. ஸோ தொடர்ந்து ட்ராக் பண்ணுவோம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ அடுத்தது இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது டாடா மோட்டார்ஸ் பற்றியான ஒரு அப்டேட் தான். ஸோ டாடா மோட்டார்ஸோட JLR இந்த சைபர் அட்டாக் இஷ்யூ பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இதனால மேனுஃபேக்சரிங் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த சைபர் அட்டாக் மூலியமா ஒரு நாளைக்கு ஒரு 5 மில்லியன் யூரோஸ் வந்து இவங்களுக்கு நட்டம் ஆகுது அப்படிங்கிறத பற்றியும் இதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ செப்டம்பர் 1 ஆரம்பிச்சது, இந்த செப்டம்பர் முடிகிற வரைக்கும் இந்த இஷ்யூ இருக்கும் அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. பட் இவ்வளோ பெரிய ஒரு டெக்னாலஜி கம்பெனி வச்சுட்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த சைபர் அட்டாக்கை எப்படி கையாளணும்னு தெரியாமல் இருப்பாங்களாங்கிறது என்னுடைய ஒரு கேள்வியாக வந்து இருக்கு. அப்படியே சைபர் அட்டாக் நடந்துருச்சு. ஸோ அதை ரிசால்வ் பண்ண முடியாமையா இவங்க இவ்வளோ நாளைக்கு இருக்காங்கங்கிறதும் என்னுடைய ஒரு கொஸ்டினாக இருக்குது. ஸோ கம்பெனி சொல்கிறாங்க, நாமளும் கேட்டுட்டு பேசாமல் இருந்துக்க வேண்டியது தான். பட் இவ்வளோ ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. பட் ஷேரில் அந்த அளவுக்கு பெரிய மாற்றம் பார்த்தீங்கன்னா ஏற்படாமல் வந்து இருக்கு. எனக்கெல்லாம் இந்த சைபர் அட்டாக் அப்படின்னு சொல்கிறதே என்னால் நம்ப முடியல. பட் கம்பெனிஸில் 1000 விஷயம் நடக்கும். ஸோ அப்படியே எல்லாத்தையும் வந்து நம்மக்கிட்ட ஓப்பனாக வந்து சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறதும் என்னுடைய ஒரு பார்வையாக வந்து இருக்குது. ஸோ வேற என்ன ஏதாச்சும் நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கு தெரியும், பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இப்போது இன்னொரு ஒரு விஷயம் வந்து டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்ட்டு வந்திருந்தேன். அது என்னன்னா, ஸோ ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பெருசாக வந்து ஒரு பேராகிராஃபாட்டம் போட்டு ஒரு கமெண்ட்டை வந்து போட்டிருந்தாரு. ஸோ அவர் நம்ம நண்பர் தான், எனக்கு தெரிஞ்ச ஒரு வருஷத்துக்கு மேலே நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர், தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர். ஸோ அவர் போட்ட கமெண்ட் வந்து என்ன கேள்வி கேட்குற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் அந்த கேள்விக்கு வந்து பதில் வந்து நம்ம வீடியோலேயே வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இது மற்ற நண்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது டெஃபினட்டாக நெகட்டிவ் கமெண்ட்டே வந்து கிடையாது. ஸோ நெகட்டிவ் கமெண்ட் அப்படின்னு மட்டும் கமெண்ட் பண்ணாதீங்க. ஸோ புதுசாக வரவங்களுக்கு இது மேபி ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகே, ஸோ இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, ஸோ இப்போ டாடா மோட்டாரில் வந்து என்னென்ன ஒரு பாசிட்டிவ் விஷயம் இருக்குது அப்படின்ட்டு கம்ப்ளீட்டாக வந்து லிஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ இப்போதைக்கு பாசிட்டிவ் விஷயமா ஃபர்ஸ்ட் மென்ஷன் பண்ணுறது இவாக்கோவோட பை அவுட் தான். பட் இந்த இவாக்கோ அந்த அளவுக்கு வந்து எவ்வளோ ப்ராஃபிட்டபுளாக இருக்குங்கிறது இன்னும் ஆக்சுவலாக நான் வந்து செக் பண்ணலை. பட் பெரிய அளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. அது போக இந்த நிறுவனம்லாம் இன்னும் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இது ஒரு லாங் டேர்ம் ஸ்டோரி. அது போக பார்த்தீங்கன்னா இதை வாங்குறதுக்கு பெரிய அளவுக்கான கடனும் வந்து வாங்குறாங்க. பட் அந்த கடனை கட்டக்கூடிய ஒரு திறமை பார்த்தீங்கன்னா டாட்டாக்கு இருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் நமக்கு வேண்டாம். பட் கடன் வாங்குறாங்க, இதெல்லாம் வந்து ஷார்ட் டேர்மில் மேபி ஒரு ப்ரெஷர் ஏற்படுத்துமோ அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இவர் இதை பாசிட்டிவாக பார்க்குறாரு, பட் அதை நான் நெகட்டிவாக வந்து பார்க்குறேன். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பஞ்சோட ஃபேஸ் லிஃப்ட் வந்ததும் பார்த்தீங்கன்னா இந்த டாடா மோட்டார்ஸோட டொமஸ்டிக் சேல்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. மேபி 1 or 2 month வந்து ஆகலாம். அதுக்கப்புறம் ஒரு நார்மல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி தொடர்ந்து வந்து நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கூட ஸோ ஜேஎல்ஆரோட இஷ்யூ பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் சேல்ஸை தூக்கி சாப்பிட்டுட்டு போயிருங்கிறது என்னுடைய பார்வை. ஏன்னா இந்த சைபர் அட்டாக்லாம் விட்டு தொலைங்க. இப்போது நம்ம என்னத்தை முக்கியமாக பார்க்கணும்னா ஸோ குளோபல் சேல்ஸ் எப்படி போயிட்டு இருக்குங்கிறத பார்க்கணும். லாஸ்ட்டாக நான் பார்க்கும்போது கூட யூரோப் யூனியனில் இவங்களுடைய சேல்ஸ் வந்து டிக்ளைன் தான் இருந்தது. அதுவும் டபுள் டிஜிட்ல டிக்ளைன் ஆயிருக்கு. Not only Europe, China, North America போன்ற இடத்துலையும் இவங்களுடைய சேல்ஸ் வந்து டிக்ளைன் ஆயிட்டு இருக்கு. குளோபலாக பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான போட்டி வந்து எல்லா பக்கமும் வந்து நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக சைனாக்காரங்கிட்ட இருந்து போட்டி ஹெவியா வருது. இவனோட காரை அப்படியே காப்பி அடிச்சு அவன் வேற ஒரு பக்கம் வந்து வித்துட்டு இருக்கான். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அச்சுறுத்தலாக வந்து நான் பார்க்குறேன் டாடா மோட்டார்ஸ்க்கு. ஸோ இது ஒரு காரணம் இந்த ஒரு ரேஞ்சில் வாங்க நான் மறுக்கிறதுக்கு. ரெண்டாவது ஸோ இன்னொன்று என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நான் 1000 ருபீஸில் நடந்தது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை நம்ம வந்து விட்டுட்டு இப்போ என்ன இருக்குது அப்படிங்கிறத யோசிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டெஃபினட்டாக வந்து இவர் சொல்கிற இந்த பாயிண்ட்டை நான் அக்செப்ட் பண்ணிக்க. ஆனால் நான் 1000 ருபீஸ் அந்த பீக்கில் என்ன சொன்னனோ அதே ஒரு மைண்ட் செட்டில் தான் இந்த டாடா மோட்டார்ஸில் இன்னுமே வந்து இருக்கேன். நான் அந்த 1100 கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது கூட இது ரொம்ப லோ பிஇ, இதை போய் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்ட்டு என் கூட பலரும் வந்து சண்டைக்கு வந்தாங்க. பட் அன்னைக்கு சண்டைக்கு வந்த நபர்கள் எல்லாம் இப்போ எங்கே போனாங்க அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. ஆனால் நான் இங்கேயே தான் வந்து உட்காந்துட்டு தினமும் வந்து 2 வீடியோவில் வந்து பேசிட்டு இருக்கேன். பட் அன்னைக்கு சண்டைக்கு வந்தவங்க அப்ஸ்காண்ட் ஆயிடுவாங்க. திரும்ப ஏறினதுக்கு அப்புறம் பாத்தியா ஏறிடுச்சு அப்படிங்கிற சொல்றதுக்கு மட்டும் கமெண்ட் செக்ஷன்ல வந்து வருவாங்க. பட் நம்மளோட வேலை ஈஸி இல்லை. ஸோ அன்னைக்கு அந்த முடிவு பீக்ல முடிவு எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கடினமான செயல். இப்போ இருக்கக்கூடிய லெவல் 700 கிட்ட இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ பார்க்கும்போது கூட என்னை பொறுத்த வரைக்கும் டாடா மோட்டார்ஸ் அட்ராக்டிவாக இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அவர் இன்னொன்று ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு. அது என்னன்னா, இப்போ வந்து நம்ம 1 இல்லை 2ங்கிறத தொடர்ந்து வந்து பை பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த 1 2 அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பை பண்ணிகிட்டே இருந்து ஒரு நல்ல குவான்டிட்டி, ஒரு நல்ல பை, ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் பண்ண முடியுமா, நல்ல லாபத்தை அச்சீவ் பண்ண முடியுமானா டெஃபினட்டாக வந்து முடியாது. அதுவும் இப்போ இருக்க இதே தான் 1100ல் 1 2ன்ட்டு பை பண்ணலான்ட்டு பண்ணவங்கெல்லாம் இப்போ இதை ஆவரேஜ் பண்ணலாமா அப்படிங்கிற கேள்வியை பல யூடியூப் சேனல் கீழே கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு இருக்காங்க. நான் ஸ்டார்ட் பண்ண, அக்யூமுலேட் பண்ண, சிப் பண்ண ஸ்டார்ட் பண்ண, ஸோ இப்போ லாஸ்ட்ல இருக்கு, இப்போ நான் ஆவரேஜ் பண்ணட்டான்னு கேட்குறாங்க. இந்த 1 ஆர் 2 சிப் அப்படிங்கிறது ஆவரேஜுக்கு வந்து நிற்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ நம்ம இன்னும் கீழே இறங்குனா பயந்துக்குவோம். அப்போ வந்து பெருசாக பணம் போடுறதுக்கு நம்ம யோசிக்க மாட்டோங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கணும். குறிப்பாக சின்ன லெவலில் இருக்கக்கூடிய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் டெஃபினட்டாக வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அந்த நண்பர் இன்னொரு ஒரு கமெண்ட்டும் வந்து போட்டிருந்தார். என்னன்னா, ஸோ அவர் வந்து ஒரு ஸ்மால் இன்வெஸ்டர்னு வந்து சொல்லியிருக்காரு. அவர் ஒரு 3 டிஜிட்ல ஸ்டாக் வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. 3 டிஜிட்னா 999 கூட வந்து இருக்கலாம், எவ்வளோ வேணா வந்து இருக்கலாம். ஸோ இப்போ அவருடைய ஆவரேஜ் ப்ரைஸ் வெறும் 380 ரூபா தான் இருக்கு. அவர் வந்து 1 2ன்னு வாங்குறதுல எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக நான் போய் இந்த இடத்துல நான் வாங்கினேன்னா இது மேபி கீழே இறங்குச்சுன்னா அந்த ப்ரெஷர் புதுசாக வரவங்களுக்கு இருக்குங்கிறத பலரும் வந்து ஒத்துக்க மறுக்கிறாங்க. நான் கம்மி விலையில வாங்கியிருக்கேன், நான் 1 2ன்னு வாங்கும்போது என்னோட ஆவரேஜ் ப்ரைஸ்ல பாதிப்பு வராது. ஆனால் நம்ம புதுசாக 1000 ரூபால வாங்குறோம், இல்லை 700 ரூபால வாங்கி அது 500 ரூபாய்க்கு கீழே வரும்போது அந்த ப்ரெஷர் உங்கள் தலை மேலே ஏறி உட்காரும். அப்போ போய் கேட்டால் நான் வந்து இதை 300 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், எனக்கு இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இன்னும் ப்ராஃபிட்டில் தான் இருக்கேன்னு வந்து சொல்லும்போது எரிச்சல் ஆகுமா ஆகாதா? அதை மட்டும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்டாக்கு எங்கிட்ட வந்து இருக்குது. நான் வந்து இதை 21ல வந்து வாங்கினேன். ஸோ அப்போ வந்து பிஇ ரேஷியோலாம் நான் பார்க்கலாம் வாங்கலை. கம்பெனி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த கம்பெனி எனக்கு வாங்கணும்னு தோணுச்சு, நான் வாங்கினேன். இதை நான் கோவிட் டைமில் வாங்கணும்னு நினைக்கும் போது சுற்றி பயம்புறுத்துனாங்க, வாங்கக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ யாரெல்லாம் டாடா மோட்டார்ஸை பெரிய ஆளாக பெருசாக பேசிகிட்டு இருக்காங்களோ அவங்களே பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸை வாங்கக்கூடாதுன்னாங்க. இத்தனை செய்தியும் கேட்டு டாடா மோட்டார்ஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சி அதுலேருந்து பேக் அடிச்சுட்டேன். என் கூட இருந்த ஃப்ரெண்டும் சொன்னார், இதை வந்து வாங்காத, கோவிட் இன்னும் வந்து கீழே இறங்கும், மார்க்கெட் என்ன ஆகும் தெரியாது, வாங்காத, பின்னாடி வாங்கிக்கலாம்னாங்க. அதோட போச்சு, வாங்க முடியல. கடைசியில் நான் வாங்கினது 280 ரூபாய்க்கு கீழே தான் என்னால் வாங்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாங்கினேன். ஸோ அது ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா கன்சாலிடேஷன் போட்டுச்சு. இப்போ ஒரு நல்ல இடத்துல இருக்குது. அதிலிருந்து ஒரு 3 டைம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் திரும்ப வந்து அந்த 320க்கு மேலே போகும்போது வாங்கினேன். அதுக்கப்புறம் அகெயின் வந்து ஒரு 500 வந்து ரீச் பண்ணும்போது வாங்கினேன். இதுதான் லாஸ்ட் பையிங் டாடா மோட்டார்ஸில். ஸோ இப்போ நான் வாங்க சொல்லிட்டு நான் அன்னைக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை எடுத்து காமிச்சிட்டு நீ அன்னைக்கும் வாங்கியிருந்தேன்னா பெஸ்ட் அப்படின்னு நம்ம டெஃபினட்டாக எந்த இடத்துலையும் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா டாப்ல வாங்கினவங்க கண்டிப்பாக வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ புதுசாக வாங்குறவங்க டெஃபினட்டாக பொறுத்திருந்து பொறுமையாக வாங்கணும். ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆகுதுன்னு மட்டும் ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு வருஷமா டாடா மோட்டார்ஸை நம்ம எடுத்து பார்க்கும்போது அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் தான் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம ஒரு வருஷமாக சிப் பண்ணுறதுக்கு பதிலாக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துல ஒரு ஃபண்டில் சிப் பண்ணிகிட்டே வந்தோம்னா அது ஒரு டீசெண்டான ஒரு லிக்விட் ஃபண்ட் எடுத்துக்கலாம் நம்ம, இல்லை ஒரு கன்சர்வேட்டிவ் ஃபண்ட் எடுத்துக்கலாம். அது ஒரு பக்கம் 7% ரிட்டர்ன் நமக்கு கொடுக்கும். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 50,000 கிட்ட பணத்தை சேர்த்தி வச்சிருப்போம். இந்த பங்கில் போடுற அமௌண்ட் அதில் போட்டால் எப்படி ஒரு 50,000 பக்கம் சேர்த்திருப்போம். அந்த 50,000 எடுத்து நம்ம ஒரு நல்ல ஒரு பாட்டம் இப்போ கூட நம்ம வாங்கலாம். அந்த மாதிரி நம்ம சேர்த்தி வச்சிருந்தா, இல்லை வெயிட் பண்ணி நம்ம ஒரு பெட்டர் லெவல் வரும்போது கூட வாங்கலாம். ஸோ இப்படி யோசிங்க. ஸோ தொடர்ந்து வந்து பங்குல சிப் பண்ணிட்டே இருக்கணும். 1 2 ஸ்டாக்கை வாங்கி நம்ம பெரிய வெல்த்தை வந்து கிரியேட் பண்ண முடியாது. எங்கிட்டையும் டாடா மோட்டார்ஸ் இருக்கு அப்படின்ட்டு நம்ம ஷோ பண்ணலாமே தவிர பெருசாக நம்மளால வந்து ப்ரூவ் பண்ண முடியாது. ஸோ பெட்டர் ப்ரைஸ் வரும்போது பெட்டர் பையிங் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. பட் இந்த நண்பர் 23ல ஆரம்பிச்சனால நல்ல குவான்டிட்டி சேர்த்தி வச்சிருக்காரு. பட் நீங்கள் இப்போ இருந்து ஆரம்பிக்கும் போது, அதுவும் குறிப்பாக இந்த பீக்ல இருந்தெல்லாம் ஆரம்பித்தவங்க ஸோ ரொம்ப வந்து கஷ்டம். இது இங்கேருந்து இன்னும் பெரிய அளவுக்கு 2000 ரூபாய்க்கு மேலே ஏறினா தான் நம்ம 100% பக்கம் ஒரு லாபத்தை வந்து பார்க்க முடியும். அதனால் யோசித்து முடிவெடுங்க. ஸோ இது வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு, அதுவும் குறிப்பாக புது இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக தான் இவ்வளோ தூரம் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இந்த நண்பர் கேட்ட கேள்வியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நம்மளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர், இது டெஃபினட்டாக நெகட்டிவ் கமெண்ட் அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அவர் நம்ம நண்பர் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர் கேட்ட கேள்வி வேலிடான ஒரு கொஸ்டின், அதுக்கு ஒரு விடையை சொல்லணும், அது மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருக்குங்கிறதுக்காக தான் இதை வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ இந்த ஐசிஐசிஐ ஏஎம்சியை வந்து 10,000 கோடி ஐபிஓ லிஸ்ட் பண்ண போகிறதா, அதாவது கொண்டு வர போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஐசிஐசிஐ மட்டும் இல்லை, கனராவும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ கனரா ரொபோக்காவும் பார்க்கும்போது ஸோ அவங்களுடைய ஏஎம்சி பிஸ்னஸ் தனியாக லிஸ்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஎம்சிக்கு இப்போ ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஏஎம்சி கம்பெனிஸ் எல்லாமே நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த டைம்ல இவங்க உள்ளே வராங்க. ஸோ வரும்போது இவங்களுடைய வேல்யூவேஷனை பார்ப்போம். வேல்யூவேஷன் நல்லா இருந்ததுன்னா ஐபிஓ அப்ளை பண்ணும்போது நம்ம அதை லாங் டேர்மாக கன்வெர்ட் பண்ணலாம். இல்லை நல்லா இல்லை அப்படின்னா லிஸ்டிங் கெயினை பார்த்து ஸோ நம்ம லிஸ்டிங் கெயினுக்கு ப்ரிஃபர் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம் இந்த ரெண்டு ஏஎம்சி கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும். அடுத்தது ஸோ கெயில் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அந்த அப்டேட்னா, ஸோ கெயில் பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஏர்போர்ட் சிட்டிக்கு அவங்க கூட ஒரு டைப் போட்டிருக்காங்க, அந்த லிமிடெட் கூட. ஸோ டைப் போட்டு இந்த கெயில் பார்த்தீங்கன்னா பைப்லைன் மூலயமா கேஸை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது கெயிலை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் நியூஸ். இந்த கெயில் கேஸும் பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து ஐபிஓ மூலியமா லிஸ்ட் பண்ண போகிறாங்க. இதனால நமக்கு பெரிய ஒரு கெயின் எல்லாம் வந்து கிடைக்க போகிறதில்ல, பட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இதோட வேல்யூவேஷன் உயரும். ஸோ இது மேபி மறைமுகமாக வந்து கெயிலுக்கு உதவிகரமாக இருக்கலாம். பட் பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தெல்லாம் இதனால வந்து ஏற்படுத்தாதுன்னு நான் நம்புறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆரோ ஃபார்மா கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ இந்த டெனுசுமோப் இதோட பயோசிமிலர் பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய அளவுக்கு பேசும் பொருளாக வந்துட்டு இருக்கு. ஸோ இதோட மார்க்கெட், குளோபல் மார்க்கெட் பார்க்கும்போது $7 பில்லியன் கிட்ட இருக்கு. ஸோ ஆரோ ஃபார்மா இப்போ அதை ஃபோக்கஸ் பண்ணுறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது இப்போ திரும்ப ஒரு செய்தியாக வந்திருக்கு. இது ஆரோ ஃபார்மாக்கு ஒரு நல்ல செய்தி தான். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னணி நிறுவனங்கள், ஆரோ ஃபார்மா, ரெட்டி, சிப்லா போன்ற நிறுவனங்கள் முன்னணி நிறுவனங்கள். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள். சில நிறுவனங்கள் ஸோ ஒரு வின்ஃபால் ஒரு டைம் மட்டும்தான் ஒரு ப்ராஃபிட்டே வந்து அவங்க வந்து பார்ப்பாங்க. ஸோ சில குறிப்பிட்ட ட்ரக் பின்னாடி போகிற நிறுவனங்கள் இந்த நிறுவனங்கள் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு ஒரு பெட்டர் ரேஞ்ச் வரும்போது முதலீடு பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம்.
ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஹீரோ மோட்டார் காப் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஹீரோ மோட்டார் காப்போட இந்த டிஸ்கவுண்ட், அதாவது ஜிஎஸ்டி பெனிஃபிட் பார்க்கும்போது எந்தெந்த வண்டிக்கு எவ்வளோ கம்மியாகுதுங்கிற ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பெரிய அளவுக்கு விற்கக்கூடிய வண்டி இதுதான். 6800 ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா கம்மியாகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்னென்ன வண்டி அப்படிங்கிற ஒரு டேட்டா போட்டிருக்காங்க. ஸோ பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஹீரோ மோட்டார் காப் பைக்கை வாங்குறக்கூடிய நண்பர்கள். அடுத்தது ஓலா எலக்ட்ரிக் பற்றி நம்ம ஆஃப்டர்நூன் அப்டேட் பண்ணோம். ஒரு நண்பர் கூட கமெண்ட் போட்டிருந்தார். என்னன்னா ஃபோன் பண்ணி ஷோரூம் கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு ஆஃபரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆஃபர் வந்து இருக்குது. ஸோ நாளைக்கு நான் டேரெக்டாக வந்து ஷோரூம் போகலான்ட்டு இருக்கேன். போயிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன ஏதுன்னு வந்து சொல்கிறேன். ஏன்னா ஒரு வண்டி எடுக்கிறதா ஒரு ஐடியாவில் இருக்குது. ஸோ அப்புறமா வந்து ஒரு அப்டேட்டை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன் எடுத்ததுக்கப்புறம். ஸோ அதே மாதிரி அந்த டீட்டெயிலில் கேட்டுட்டு அதுக்கப்புறமா உங்கள் கூட அதோட விவரங்கள் கிடைச்சதும் ஷேரும் வந்து நான் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ என்விடியா வந்து ஒரு $100 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஓப்பன் ஏஐயில் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பெரிய அளவுக்கான ஒரு முதலீடு ஓப்பன் ஏஐயில் வந்து நடக்குது. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய அளவுக்கான ஒரு டேட்டா சென்டரை பில்ட் பண்ண போகிறதாவும் நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ பார்ப்போம் என்ன மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வருதுன்ட்டு. இப்போ தான் ரீசெண்டாக இன்டெல்ல வந்து பணத்தை தூக்கி போட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான பணத்தை ஓப்பன் ஏஐயில் வந்து போடுறாங்க. ஸோ இது வந்து சிப்பாக போடுறாங்களா இல்லை பணமாக போடுறாங்களாங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். இன்னைக்கு டேல என்விடியா ஒரு 2% வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. இன்டெல் அகைன் இன்னைக்கு டேல ஒரு 4% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ தொடர்ந்து ஒரு ஏற்றத்தை கொடுக்குமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.